Welcome to Ammu Veettu Samayal. இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி எடுத்துக்குவோம். நம்ம பச்சை அரிசி எடுத்துக்கலாம், இல்லை சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாம், எது வேணுமோ எடுத்துக்கலாம். நான் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் இது போல் ஒரு அரை டம்ளருக்கு மேலே துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். நான் ரேஷன் பருப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இது மாதிரி பாசி பருப்பு சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறேன். நீங்களும் இவ்வளோ பாசி பருப்பு சேர்த்து செய்யலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுக்கலாம். முதல்ல தண்ணியை விட்டு நல்லா அலசிக்கிறேன். நல்லா அந்த அரிசி பருப்பெல்லாம் அலசி கொஞ்சமாக மஞ்சத்தூளை சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சரை டம்ளர் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு ஒரு நாலு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சாதம் நல்லா விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இது ப்ரெஷர் இறங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது போல் காயெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், தக்காளி, அவரைக்காய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். நம்ம சாம்பாருக்கு சேர்க்குற எல்லா வெஜிடபிளும் இது போல் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். அது கூட கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு கத்தரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா காயும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், கேரட்டு, பீன்ஸு எல்லாமே சேர்த்துட்டேன். காயெல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசி எடுத்த அதே டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை சேர்த்து காயெல்லாம் நல்லா வேகிற வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இந்த காயெல்லாம் நல்லா காயெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு ஸ்பூனு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். சாம்பார் பொடி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க மல்லித்தூள், மிளகாத்தூளெல்லாம் காரத்துக்கு தகுந்தபடி நம்ம சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்க மசாலையும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அந்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சாச்சு. அதிலே மஞ்சத்தூளெல்லாம் போட்டு சாதத்துக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். காய்க்கு தேவையான உப்பு காயில் சேர்த்துட்டேன். சாதத்துக்கு மட்டும் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கடையெல்லாம் வேண்டியதில்லை, நல்லாவே வெந்து வந்திருக்கு. அப்படியே அந்த காய்கறியோடு எடுத்து ஊற்றி நம்ம கிளறிக்க வேண்டியதான். காயெல்லாம் நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரொம்பலாம் தேவையில்லை, கொஞ்சமாக புளியை ஊற வச்சு கரைச்சி சேர்த்துருக்கேன்.
நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை சாதத்தில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா அந்த சாம்பாரெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறோம். இதுவும் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுறணும். அருமையாக சாப்பிட்லாம். ஒரு வடகம் வத்தல், ஒரு அப்பளம், ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் இருந்தால் போதும். நல்லா வாசமாக நல்லா அருமையாக சாப்பிடலாம். எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறியெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இது போல் செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஒரு அருமையான அரிசி பருப்பு சாதம் நமக்கு ரெடி. அடுப்பில் வச்சு நல்லா இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விடணும். அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் ரெண்டு நிமிஷம் வச்சிடணும். இதுக்கு லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய்யில் முந்திரியை வறுத்து சேர்த்துருக்கேன். இது போல் வறுத்து சேர்த்தோம்னா நல்லா ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிக்கிறேன். ஒரு அருமையான சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு காம்பினேஷனாக ஒரு அப்பளம் இருந்தால் போதும், சூப்பராக சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.